வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாயில் ஒன்பது நவகிரக கோயிலையும் ஒரே நாளில் போய் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? அட ஆமாங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் பொதுமக்கள் வந்து பயன்பெற வகையில் ஒரே நாளில் ஒன்பது நவகிரக கோயிலை சுற்றி பார்க்குற மாதிரி சிறப்பு பேருந்து வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் நம்ம எங்கே இருந்தாலும் சரி, கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம வந்துடணும். இந்த பஸ் ஸ்டாண்டில் சிறப்பு பேருந்து வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இங்கே ஏசி பஸ் அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி மூணு ரூபா வரும். நான் ஏசி அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூத்தோரு ரூபா வரும். இது வந்து டாக்ஸ் எல்லாமே வந்து சேர்த்து. இந்த இடத்துக்கு நம்ம வர்றதுக்கு முன்னாடியே டிஎன்எஸ்டிசி டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்ல போய் நம்ம முன்கூட்டியே புக் பண்ணணும். புக் பண்ணிட்டு வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து சீட்டு கிடைக்கும். வாரத்தில் எல்லா நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சுல இருந்து எட்டு மணி வரலையும் இந்த Trip வந்து நடக்கும். ரெண்டு டிரைவரு, ரெண்டு ஹெல்ப்பரு, ஒரு கைடுன்னு நம்ம கூட வந்து வருவாங்க. கைடை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு கோயிலோட அந்த சிறப்புகள் என்ன அப்படின்றத தெளிவாக நம்மளுக்கு வந்து சொல்லிட்டு வருவாங்க. நீங்கள் நவகிரக கோயிலுக்கு போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்ற ஐடியாவில் இருந்தீங்க அப்படின்னா இந்த Trip கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.